ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST astro TV வாழ்வில் வளர்ச்சி. ST astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
உங்களுக்கு பணம் வரத்துக்கு என்ன செய்யணும், இதுக்கு வாழ்வியல் பரிகாரங்கள் 10 நிமிஷத்தில் நான் அனைவருக்கும் கொடுத்துருவேன் அப்படின்ட்டு இருக்கிறாரு. தம்பி அவர்களை, ரமணிதரன் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளை இன் 13வது கருத்தரங்கு வருகை புரிந்தன அனைத்து ஜோதிட குருமார்களும் பாதம் பணிந்து வணங்கி வேண்டி எனது உரையை ஆரம்பிக்கிறேன். எனக்கு ஜோதிடம் கற்றுத்தந்த அனைத்து குருமார்களின் பாதம் பணிந்து மற்றும் எங்களது தாந்திரிக ஆசானான பிரகாஷ் ஐயாவின் பாதம் பணிந்து எனது முதல் உரையை தொடங்குகிறேன். எனக்கு தாந்திரிக ஃபஸ்ட்டு கிளாஸ் கற்றுக் கொடுத்தது எங்கள் பிரகாஷ் ஐயா தான். பேர்லேயே பாருங்கள், பிரகாஷ் அப்படின்னு இருக்குது. அதில் நான் வணிசைக்கரணம். இன்றைக்கி அவர் முன்னாடி இந்த 13வது கருத்தங்க ராகுனுடைய வைப்ரேஷன் கொண்ட இடத்துலையே எனக்கு லக்ன புள்ளி சுவாதி 3 ப்ளஸ் வந்து எனக்கு ராகு யோகி. இன்றைக்கி நான் வந்து ராஜா சங்கர் கூப்பிட்டு இந்த இடத்துல நான் வந்து ஃபஸ்ட்டு மீட்டிங் அட்டன் பண்ணணும் அப்படின்னு பிரபஞ்சம் ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணிருச்சு. சரிங்களா? இந்த டாபிக் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணல, பிரபஞ்சம் ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணிருச்சு. Because இன்றைக்கி எனக்கு ரெண்டாம் அதிபதி வந்து 6ல் இருக்கார், செவ்வாய் மேலே ராகு. இப்போ நான் எனக்கு கொடுத்துருக்க டாப்பிக்கே பார்த்தீங்கன்னா பணம் ஈர்க்க வாழ்வியல் பரிகாரங்கிற டாபிக். ஏன் நான் இந்த டாப்பிக்கை சூஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மனிதர்களாக பிறந்தால் எல்லாத்துக்கும் என்ன தேவைங்க? பணம் அப்படிங்கிற விஷயம் தேவை. பணத்தை நம்மளால் எல்லாருமே ஈஸியாக சம்பாரிச்சிட முடியுதுங்களா? கிடையாது. ஏதோ ஒரு இன்கம் அப்படிங்கிறது வந்து ஒன்று வேலைக்கு போகணும், இல்லை தொழில் பண்ணணும், இல்லை ஏதோ ஒரு ரியல் எஸ்டேட், ஏதோ ஒரு ப்ரோக்கேஜ், அந்த மாதிரி தொழிலில் தான் இன்றைக்கி மணி நீட் பண்ண முடியுது. இந்த பணம் அப்படிங்கிறது பணக்காரங்களுக்கு ஈஸியாக சேருதுங்க சார் நான் பார்க்குற வரைக்கும். பட் மீடியமாக இருக்கிற மக்களுக்கு வந்து பண கஷ்டங்கிறது வந்து அந்த எண்ட் ஆஃப் the life வரைக்கும் கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. அப்போ இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாங்கி வந்த வரம் மட்டும்தான் காரணம், கர்மா மட்டும்தான் காரணம். சரிங்களா? இதில் வந்து 12 லக்னம் அப்படின்னு இருக்குது. பணத்தை கொடுக்குற ஸ்தானம்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ரெண்டாம் பாவம் மட்டும்தான். 11ஆம் பாவம் அப்படிங்கிறங்க சார், நல்ல இன்கம் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சேர்ந்துட்டு போக போகுது. அவங்கள பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்ல. ஃபஸ்ட்டு எனக்கு இன்கம் வேணுங்க சார். எனக்கு அப்பாயின்மெண்ட்ஸ் வரதே பார்த்தீங்கன்னா எல்லாருமே, சார் நான் பணம் சம்பாதிக்கணும், எனக்கு பணம் சம்பாதிக்க ஏதோ ஒரு பரிகாரம் சொல்லுங்கள் சார், எனக்கு கோயிலெல்லாம் வேண்டாம், சிம்பிளாக பண்ணணுங்க சார். எல்லாமே வந்து எனக்கு வெளியூர் கிளைண்ட்ஸு எல்லாமே சென்னை, எல்லாமே பெங்களூர் சைடெலாம் வந்து மேக்ஸிமம் நம்ம மாதிரி கோயிலுக்கு போக மாட்டாங்க. எல்லாத்துக்கும் தேவை இந்த வாழ்வியல் பரிகாரம் தான். ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா தாந்திரிக பரிகாரம் ப்ளஸ் வாழ்வியல் பரிகாரம். தாந்திரிக பரிகாரத்தினால ஜெயிக்க முடியாத விஷயமே கிடையாதுங்க. ஈஸியான பரிகாரம். இப்போ பொண்ணு இல்லைங்க, ஃபார் எக்ஸாம்பிள் ஐயாட்ட கற்றுக்கிட்டது தான். எனக்கு ஒருத்தர் கால் பண்ணியிருந்தார். அவருக்கு வந்து சனி வீட்டில் சுக்கிரன். நான் ஒரே பரிகாரம் தான் சொன்னேன். ஜாதகத்தை 10 நிமிஷம் பார்த்தேன். சார் சனி வீட்டில் சுக்கிரன் இருக்குங்க சார், உங்களுக்கு இன்கம் வரக்கு பெயிண்டருக்கு ஏணி வாங்கி கொடுங்க சார்.
எத்தனை ஒரு எட்டு பெயிண்டருக்கு 8 மாதத்துக்கு ஒரு ஏணி வாங்கி கொடுங்க, நிச்சயமாக உங்களுக்கு இன்கம் வரணும். 3 மாதம் தான் செஞ்சார், இன்கம் வந்துருச்சு சார். இதுக்கு மேலே என்ன இருக்குங்க சார்? சார் நாம் எப்படி ஜோதிடம் சொல்கிறோம்லாம் கிடையாது. நாம் சொன்னால் ஜெயிக்கிறோமா, நமக்கு இன்கம் வருதா, சொன்னவங்க ஜெயிக்கிறாங்களா, அதுதாங்க சார் ஜோதிடம். சார் இப்போது நான் ரெண்டாம் பாவத்தை பற்றி டேரெக்டாக பேசுகிறேங்க சார். இப்போ இன்கம் அப்படிங்கிறது நம்மளுடைய ரெண்டாம் பாவம் இயங்காமல் யாருக்கும் கிடைக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டாம் அதிபதி 6க்குலாம் லக்னத்தில் இருக்கும், சரிங்களாங்க சார். ரெண்டாம் இடங்கிறது இன்கம், லக்னம் அப்படிங்கிறது தலைபாவம், சரிங்களாங்க சார். அப்போ தலை அப்படிங்கிறது வந்து ஒன்றாம் பாவமாக வருதுங்களாங்க சார். இந்த காம்பினேஷன் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்கம் அப்படிங்கிறது இந்த பாவங்கள் கெடாமல் இருந்தால் இவங்களுக்கு இயற்கையாகவே கிடைக்குது சார். கிரகம் வந்து நல்லா இருந்துச்சுன்னா அதுவாக இயக்கிக்கும், கெட்டுருச்சு அப்படின்னா நாம் தான் இயக்கணும். பரிகாரத்தில் ரெண்டே வித்தியாசம் தாங்க சார், ஆக்டிவேஷன், இன்னொன்று டீஆக்டிவேஷன். அப்போ கெட்டுருச்சு அப்படின்னா நம்ம ஆக்டிவேஷன் பண்ணிக்கணும். இப்போ ரெண்டாம் அதிபதி 1ல் இருந்தால் தலை சார்ந்த தலை விஷயத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் பொழுது ஒரு பரிகாரமாக வந்து மொட்டை அடிச்சுக்கலாம், இல்லை ஹேர் ஸ்டைல் மாற்றிக்கலாம். தான பரிகாரமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஹேர் ஆயில் டொனேட் பண்ணும்போது இன்கம் இன்றைக்கி வந்துக்கிட்டு இருக்குங்க சார். இது வந்து ரெண்டாம் அதிபதி லக்கணத்தில் இருந்தால் சார். ரெண்டாம் அதிபதி 2லேயே இருக்குங்க சார், நான் என்ன பண்ணலாங்க சார், ஆட்சி பண்ணதாமாங்க. இது திதிசூனியத்தை பாதத்தில் மாட்டியிருந்தாலும் 2 அப்படிங்கிறது பல்லு, சரிங்களாங்க சார். ஒன்று போய் ஹாஸ்பிட்டல் போய் பல்லு க்ளீன் பண்ணிக்கோங்க. அப்படின்னா வந்து கண் தெரியாதவங்களுக்கு டொனேட் பண்ணிகிட்டு இருக்கும்போது ரெண்டாம் அதிபதி 2ல இருந்தால் இன்கம் உங்களுக்கு விரைவில் கொடுக்கும், சரிங்களாங்க சார். ரெண்டாம் அதிபதி 3 இல்லைங்க சார். இவங்களுக்கு பண்ணு பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் சார்ந்த தொழிலில் இன்கம் அப்படிங்கிறது வரும். ஃபார் எக்ஸாம்பிள் ப்ரோக்கேஜ், இந்த இல்லை வண்டி வாகனம், இந்த டூ வீலர் சம்மந்தப்பட்டது, இந்த மொபைல் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது நான் பார்த்த வரைக்கும். ஸோ இவங்க என்ன பண்ணலாங்க சார், இந்த மூணாம் இடங்கிறது கம்யூனிகேஷன், மூணாம் இடங்கிறது தொலைத்தொடர்பு, மூணாம் இடங்கிறது ஃபோன் சார். இவங்கெல்லாம் இயற்கையாக இந்த ரெண்டாம் அதிபதி 3ல இருந்தால் நியூஸ் பேப்பர் படிக்கிற பழக்கத்தை வச்சுக்கோங்க, பாக்கெட்டில் பேனா வச்சுக்கோங்க. எனக்கு ரெண்டாம் அதிபதி போய் புதன், அதனால் எப்பவுமே பாக்கெட்டில் பேனா வச்சுருக்கேன், இன்கம் இருக்குது. ப்ளஸ் வந்து ஃபோனில் வந்து ஒரு 100 ரூபி நோட்டை வந்து நான் எப்பவுமே போட்டு வச்சுருப்பேன். இது நல்ல ஒரு மணி சர்க்குலேஷன் கொடுக்குது சார். ரெண்டாம் அதிபதி 6க்குலாம் 4ல் இருக்கோ, இவங்க வந்து ட்ரெஸ்ஸிங் சென்ஸில் பர்ஃபெக்டாக இருக்கணும் சார். ஏன்னா நாலாம் இடங்கிற சுகஸ்தானம், அது ஆடைகளை சொல்லக்கூடியது, சரிங்களா. இவங்க வந்து எனி டைம் வந்து அம்மாவுக்கு அடிக்கடி ட்ரெஸ் எடுத்து கொடுக்கும்போது இவங்க நிரந்தர இன்கம் கொடுக்குது. அதேமாதிரி இவங்க அடிக்கடி ட்ரெஸ் கடைக்கு அந்த மாதிரி விஷயத்துக்கு போயிட்டு வரும்போது இவங்களுக்கு வந்து அந்த ரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது ஆக்டிவேட் ஆகுங்க சார். ரெண்டாம் அதிபதி 6க்குள்ள 5ல் இருக்கும். இவங்க வந்து அஞ்சாம் இடங்கிறது சார் பூர்வ பின்னையம், குலதெய்வம், குழந்தை, சரிங்களா. இவங்க வந்து ரெண்டாம் இடங்கிறது உணவு. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா குழந்தைகளுக்கு அந்த ரெண்டாம் அதிபதியினுடைய கிழமைகளில் ஃபார் வந்து துலா லக்னம் அப்படின்னா இப்போ வந்து நான் துலா லக்னம், எனக்கு ரெண்டாம் அதிபதி 6ல் இருக்கார். நான் வந்து ஆறாம் இடங்கிறது மருந்து மாத்திரை அப்படிங்கிறங்காட்டி எப்பவுமே செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஹாஸ்பிட்டல் போய் 1 hour உட்காந்து வருவேன், எனக்கு அப்பாயின்மெண்ட்ஸ் வந்துடும். இது இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்குங்க சார்.
சார் கிரகத்தை எப்படி வேணால் ஆக்டிவேட் பண்ணிக்கலாமே சார். ஐயா சொன்னார், பாடல்லையும் சொன்னார், அது உண்மைதாங்க சார். கிரகம் இயங்கலையா நாம் தான் இயக்கிக்கணும். நல்லா இருந்தால் அதுவே இயங்கிக்குங்க சார். இப்போ பாருங்கள், எனக்கு ரெண்டாம் அதிபதி 6ல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ராஜா சங்கர் ஐயாட்ட தான் நான் சார், நான் துலா லக்னங்க சார், அஸ்ட்ராலஜி மேலே எனக்கு ஒரு ஈர்ப்பு இருக்குது, நான் கற்றுக்கிட்டா பெரிய அஸ்ட்ராலஜியில் வந்துடுவேனான்னு ஃபஸ்ட்டு கொஸ்டின். ஐயா சொன்னார், ஐயா உங்களுக்கு 2 பத்து தொடர்பு இருக்குது, வாக்கை தொழிலாக பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது, சூப்பராக வந்துடுங்கன்னு சொன்னார். இன்றைக்கி இன்னும் ஒரே வருஷத்துக்குள்ளே வந்துட்டேன் இல்லைங்களா? அப்போ கிரகம் நம்மளை டியூன் பண்ணுது, காலச்சக்கரம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. நான் வந்து வெற்றி பெற்ற ஜோதிடர்களோட மட்டும்தான் நான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருக்கேன். இப்போ ஐயா பிரகாஷ் ஐயாட்ட இப்போ 1 hour உட்காந்துருந்தேன், கர்மா டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. இயல்பாகவே பாருங்க சார், நான் சித்திரை நட்சத்திரம், சித்திரைனாவே முத்திரை பதிக்குங்க சார். இப்போ ஐயாவே முத்திரை பதிச்சிருக்காருல்ல சார். இப்போ ரெண்டாம் அதிபதி 5ல் தான் குழந்தைகளுக்கு அன்னதானம் பண்ணிட்டு வரும்போது அவங்களுக்கு நிரந்தர இன்கம் அப்படிங்கிறது வரும். வழிபாடை சொன்னால் குலதெய்வ வழிபாடு எடுத்துக்கலாம், தானமாக சொன்னால் குழந்தைகளுக்கு அன்னதானம் பண்ணலாங்க சார். ரெண்டாம் அதிபதி 6க்குள்ள 6ல் இருக்கும், இவங்கள பேச்சுனால வம்பு இழுத்துக்குவாங்க. ஸோ அதனால் இவங்க என்ன பண்ணாங்க சார், அந்த இவங்கெல்லாம் வந்து இந்த மௌன விரதம் அப்படிங்கிற விஷயம் இருக்கும்போது இவங்களுக்கு அந்த ரெண்டாம் இடத்த அதிபதி 6ல் இருக்கும்போது இன்கம் அப்படிங்கிறது வரும். பேக்கெட்டில் எப்பவுமே ஒரு மருந்து பொருட்கள் வச்சுக்கலாம் சார். ஃபார் பேராசெட்டமால் மாத்திரையோ ஏதோ கால்ஃபால் மாத்திரையோ ஏதோ ஒன்று வச்சுருக்கும் போது உங்களுக்கு அந்த 6ஆம் பாவம் ஆக்டிவேட் ஆகிட்டு இருக்கும். இவங்க மேக்ஸிமம் வேலைக்கு போய்க்கணும், இல்லை மெடிக்கல் சம்மந்தமான துறையில் போனால் இவங்களுக்கு இன்கம் நிச்சயமாக உண்டு சார். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி 7ல் சார். இந்த ரெண்டாம் அதிபதி 7ல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க சார், இவங்களுக்கெல்லாம் திருமணம் ஆனதுக்கு பின்னால் தான் நிரந்தர வருமானம் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. திருமணம் ஆகலைங்க சார், வயசு 25 தான், அது என்ன பண்ணலான்னா அடிக்கடி திருமணம் நடக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டு வரும்போது, திருமண மண்டபத்துக்கு போயிட்டு வரும்போது எங்களுக்கு இன்கம் வந்துட்டு இருக்குங்க சார். அப்போ ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது யாருங்க சார்? அம்மாவுக்கு அம்மா, அம்மாயி சரிங்களாங்க சார். அவங்ககிட்ட பிளெக்ஸிங் வாங்கும்போது இவங்களுக்கும் இன்கம் வரும் சார். மேரேஜ் ஆகிட்டாங்க சார், மனைவினுடைய ஃபோட்டோவை பர்ஸில் வச்சுக்கோங்க, உங்களுக்கு அந்த 7ஆம் பாவம் சூப்பராக ஆக்டிவேட் ஆகும் சரிங்க சார். இந்த ரெண்டாம் அதிபதி 8ல் இருந்தால் இவங்க கண்டிப்பாக கொஞ்சம் இன்கம்க்கு ஸ்ட்ரகிள் ஆகியதை தீருவாங்க சார். அப்படி இருக்கும்போது இவங்க என்ன பண்ணாங்க சார், ரெண்டாம் அதிபதி 8ல் இருந்தால் ஜோசியம் படித்தா சூப்பராக வருங்க சார். இது ஒன்று தொழிலாக சொன்னா சார். ரெண்டாம் அதிபதி 8ல் இருந்தால் 8ஆம் பாவங்கிறது அனாதைகள், 8ஆம் இருந்தால் ஆன்டிகாப்ட்ஸ் சரிங்க சார். ஆன்டிகாப்ட்ஸுகளுக்கு இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அன்னதானம் பண்ணும்போது இவங்களுக்கும் சூப்பரான ஒரு இன்கம் அப்படிங்கிறது வருங்க சார். அதேமாதிரி ரெண்டாம் அதிபதி 8ல் இருந்தால் டூத் பேஸ்ட் வாங்கி தானம் பண்ணலாம் சரிங்க சார். ஏன்னா 8ஆம் பாவம் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு வந்து இந்த பல்லு இது சார்ந்த நோய்கள் வரும். ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து டூத் பேஸ்ட் டொனேட் பண்ணும்போது ரெண்டாம் அதிபதி 8ல் இருந்தால் உங்களுக்கு பாசிட்டிவாக மாதிரி இன்கம் வரும். நெக்ஸ்ட் வந்து ரெண்டாம் அதிபதி 9ல் இருந்தால் சார் இந்த ரெண்டாம் அதிபதி 9ல் இருந்தாவே பார்த்தீங்கன்னாங்க சார், இவங்களாம் அடிக்கடி கோயிலுக்கு வீக்லி ஒன்ஸ்னாச்சும் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தால் மட்டும்தான் இன்கம் வருங்க சார். அதே மாதிரி வந்து இவங்களுக்கு தனக்கு இஷ்டமான தெய்வங்களுடைய ஃபோட்டோ எனி டைம் வந்து பர்ஸ்லேயோ அல்லது பாக்கெட்லேயோ இருக்கும்போது இவங்களுக்கு இன்கம்மை பூஸ்டப் பண்ணி கொடுக்குங்க சார். ரெண்டாம் அதிபதி நெக்ஸ்ட்டு 10ல் இருந்தால் சார் இது சூப்பரான காம்பினேஷன். இந்த ரெண்டாம் அதிபதி 10ல் இருந்தால் நல்ல ஒரு இன்கம் வரும். அதே மாதிரி சார் இதுக்கு ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு என்ன வாழ்விலான ரெமடின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி 10 இருந்தால் 10ஆம் இடம் தாங்க சார் கர்மத்தை சொல்லக்கூடிய வீடு. அப்போ இவங்க என்ன பண்ண, இந்த அநாத பிணங்களை அடக்கம் பண்ணக்கூடிய ட்ரஸ்ட்டுகளுக்கு மாதம் ஒரு முறை நீங்கள் சம்பாதிக்கிற பணம் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 50,000 ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னா ஒரு 5,000 ரூபா எடுத்து நீங்கள் டொனேட் மந்த்லி மந்த்லி கொடுத்துட்டு வரும்போது இயற்கையாகவே உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் வரும். ஏதாவது ஒரு வகையில் பிரபஞ்சம் நிச்சயமாக கொடுக்குங்க சார். ரெண்டாம் அதிபதி 11ல் இருக்குங்களா, அப்போ இவங்களுக்கு இயல்பாகவே கொடுப்பனே என்ன இரட்டிப்பு வருமானம் நிச்சயமாக உண்டுங்க சார். இதை ஆக்டிவேஷன் பண்ணிக்கணும் சார். கிரகம் நல்லா இருந்தால் நான் தான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி ஆக்டிவேஷன் ஆகிக்கும். இல்லை இயங்கலையா நீங்கள் இயக்கிக்கிங்க. அப்புறம் 11ஆம் இடங்கிறதுங்க சார் சேமிப்பை சொல்லக்கூடிய வீடு, சரிங்களா சார். அப்போ வந்து சேமிப்பு அப்படிங்கிறத எங்கே பண்ணுவோம்னா நம்ம பேங்க்கில் தான் பண்ணுவோம். அடிக்கடி இவங்க பேங்க்குக்கு போய் தன் கையால் பணம் எடுக்கணும் ரெண்டாம் அதிபதி 11ல் இருந்தால். ஸோ உங்களுக்கு என்ன கிரக ஃபேவரலாக இருக்கோ அந்த ஃபேவரலான கிரகத்தோட பேர் கொண்ட பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். நெக்ஸ்ட்டு பாருங்கள், ரெண்டாம் அதிபதி 12ல் இருந்தால் இவங்க என்னங்க சார் பண்ணுறது, காசு இப்படி வருது அப்படி போயிருந்தா நிறைய கிளைண்ட்ஸுக்கு சொல்கிறாங்க சார். ஒன்றும் வேண்டாம், அடிக்கடி செப்பலை மாற்றிருங்க. ஏன்னா 12ஆம் இடங்கிறது விரயம் தானே, செப்பலை மாற்றிருங்க. அதே மாதிரிங்க சார் இந்த 12ஆம் இடங்கிறது வந்துங்க சார் அயன சயன பாவம். படுக்கக்கூடிய பெட்டு க்ளீனாக இருந்தால் மட்டும்தான் இவங்களுக்கு இன்கம் வருங்க சார். அதே மாதிரி அடிக்கடி சுற்றி திரிஞ்சிட்டு வாங்க, கடல் சார்ந்த இடத்துல அடிக்கடி குளிக்கணுங்க சார். இது மாதிரி பண்ணிட்டு வரும் உங்களுக்கு பூஸ்டப் பண்ணி கொடுக்கும் சார். அதே மாதிரிங்க சார் கிரகமாக பார்த்தீங்கன்னா சுக்கிரனை குரு இயங்காமல் நம்ம யாருக்கும் காசு வராது. கிரகத்தை சொல்லணும்லங்கக்கா. ஸோ அப்போ வந்து சுக்கிரன் அப்படிங்கிறதுங்க சார் எல்லாமே தூய்மையாக வச்சுட்டா தான் சுக்கிரன் நமக்கு பரிபூர்ண அருளை கொடுப்பாரு. அப்போ வந்து நம்மளுடைய ஃபேஸ் அப்படிங்கிறது சுக்கிரனும் குருவுக்குடைய ஆற்றல் பெற்றது. நம்மளுடைய தொடைப்பாகத்தையும் முகப்பாகத்தையும் க்ளீனாக யாரெல்லாம் வச்சுக்கிறாங்களோ அவங்களுக்குலாம் இயல்பாகவே குருனுடைய அருளும் சுக்கிரனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். தாந்திரிக் பரிகாரம் ஒரு 3 பரிகாரம் பணத்தை ஈர்க்கிறதுக்கு சொல்கிறேன், நோட் பண்ணிக்க. இதெல்லாம் சக்ஸஸான பரிகாரம் சார். பணம் நம்மளுக்கு வேணுங்க சார். நான் வேலைக்கு போகிறேன், பணத்துக்கு உண்டான விஷயம் செஞ்சுருக்கேன் சார். ஆனால் மணி எனக்கு வந்து ஸ்ட்ரகிளாக இருக்குது. எனக்கு ஜாதகம் தேவையில்லை, 9 கிரகம் அந்த ராசி கட்டம்லாம் தேவையில்லை. இதை பண்ணால் எனக்கு சக்ஸஸ் ஆகிற மாதிரி பரிகாரம் சொல்லுங்க சார் அப்படின்னா சார் வந்து ஃபஸ்ட்டு வந்துங்க சார் மணி அப்படின்னா வந்து என்னென்னங்க சார், சுக்கிரன் லட்சங்கள் பொருள் வந்து சுக்கிரன், கோடிகள்லாம் குருங்க சார். ஃபஸ்ட்டு நம்ம லட்சத்தை சம்பாரிச்சிருவோம், அதுக்கப்புறம் நம்ம குருக்கிட்ட போய்ப்போம் சார். அப்போ குரு அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னாங்க சார், சுக்கிரன் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னாங்க சார், இனிப்பு வகைகள் வீட்டில் 6 வீட்டிலலாம் வந்து தேன் வந்து 1 லிட்டர் 2 லிட்டர் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக இன்கம் வரும். இது நாள் கிழமையெல்லாம் கிடையாதுங்க சார், வைங்க நிச்சயமாக காசு வரும். அடிக்கடி தேன் சாப்பிடுங்க, நிச்சயமாக காசு வரும். அதே மாதிரிங்க சார் குபேரன் எங்கள் வீட்டில் வாசம் செய்யணும். இது தாந்திரியத்தில் இது ஒரு மெத்தட் இருக்குது சார். குபேரனுக்கு அதிகமாக பிடிச்சது பார்த்தீங்கன்னா ஊறுகாய் தாங்க சார். ஒரு கண்ணாடி பாட்டிலில் வெள்ளிக்கிழமை நாளில் இது வளர்பிறையாக இருக்கணும். ஒரு 3 பாட்டில் வாங்கி நெல்லிக்காய் வச்சு சாப்பிடும்போது நெல்லிக்காய் ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய் ப்ளஸ் எலுமிச்சம்பழம் ஊறுகாய்லாம் சாப்பிட்டு பாருங்க, நிச்சயமாக காசு வரும். ஐயாவெல்லாம் அதை பண்ணிகிட்டு இருக்கார், பிரகாஷ் ஐயாவெல்லாம். குபேரன் நிச்சயமாக அடிக்ட் ஆவாங்க சார். சார் இப்போ எனக்கு என்ன பிடிக்குதோ அதை கொடுத்தா நான் இங்கே வந்து நிற்கிறேன்ல. ஸோ கிரகங்களுக்கு அடிக்ட் அப்படிங்கிறது தனக்கு பிடிச்ச விஷயத்தை பண்ணால் கிரகங்கள் நம்மளுக்கு பிரபஞ்சம் கொடுக்குங்க சார். இது ஒரு மெத்தடுங்க சார். வாடிக்கையாளர் எனக்கு வரணும், அது அஸ்ட்ராலஜராக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரிங்க சார். சார் கண்ணாடி பவுலில் வளர்பிறை வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமை நாளில் உப்பு, கல் உப்பு போட்டுக்குங்க சார். 2 பீஸ் பச்சை கற்பூரம், மஞ்சள் கிழங்கு அது ஒன்று வச்சு 1 ரூபி காயின் வச்சுங்க சார். கிராம்பு ஒரு 5 கிராம் போட்டு வச்சுருங்க. இதை வந்து வைக்கிறது கம்பல்சரி குபேர மூலையிலோ ஜல மூலையிலையோ வைங்க. வாடிக்கையாளர் வந்துக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் பண்ணுங்க சார், நிச்சயமாக வந்து இன்கம் அப்படிங்கிறது வரும் சார். இது எல்லாத்துக்கும் காரணம் என்னங்க சார், குபேரன் தான் நம்ம ஊருக்கு வந்து மழை நீர், குபேரன் தான் வந்துங்க சார். சந்திரன் தான் வந்து நம்ம நாட்டுக்கு குபேரன். அப்போ சந்திரன் அப்படிங்கிறது அந்த நாட்டுக்கு எது மூலியமாக வருதோ மழை மூலியமாக வருதுங்க சார். வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாளில் மழை நீரில் பச்சை கற்பூரம், மஞ்சத்தூள், துளசி இலை சரிங்களா சார், இதை மிக்ஸ் பண்ணி வீடு ஃபுல்லாக வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமை நாள் தெளிச்சிட்டு வாங்க. அன்னையிலேருந்து உங்கள் வீட்டில் குபேரன் நிச்சயமாக குடியிருப்பார். எனக்கு வாய்ப்பளித்த ராஜா சங்கர் ஐயாவின் வேண்டிக் கொண்டு நன்றி பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா சிறப்பாக பேசினார். ரமணிதரன் அவர்களுக்கு
முதல்ல ஒரு தடவை கை தட்டுங்க எல்லாரும். கேட்கல, இன்னும் சத்தமாக தட்டுங்க.
சிறப்பாக பேசிய ரமணிதரன் அவர்களுக்கு பிரகாஷ் ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்துவார்கள்.
என்னுடைய கான்டாக்ட் நம்பர் சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க. 9514223295. இன்னொரு நம்பர் 93607 95 14 22 32 95. இன்னொரு நம்பர் சொல்கிறேன், 93 607 88 073.
எந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணால் எடுப்பீங்க சார்? பரணிதரன், ரமணிதரன். இங்கிலீஷ்லேயே சொல்லுப்பா.
ஐயா 9514223295. ஐயா பத்துங்கய்யா.
ரெண்டு ரெண்டு நம்பர் சொன்னால் 10 தான் வரும்.
இதை சார்ந்த புக்கு இருக்கான்னு கேட்குறீங்களா?
சார்? இப்போ இந்த வாழ்வில் பரிகாரம் ஐயா அடுத்த டைம் டைப் பண்ணி கொடுத்துடலாங்க ஐயா.